கரூர்ல 41 பேர் உயிரிழந்தது சாதாரண விஷயம் இல்ல, கிட்டே இருக்கு. விஜய் ஒரு நடிகர், அதையும் தாண்டி அவர் இப்பதான் அரசியலுக்கும் வந்திருக்காரு. அவருடைய மாஸ் சினிமாவையும் தாண்டிய மாஸ். இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னன்றதை தாண்டி ஆளாளுக்கு இப்போ அரசியல் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. BJP Nainar Nagendran, Thirumavalavan, K Balakrishnan Bigg Boss சீசன்ல கலந்து கொண்ட அசீம்னு பயங்கரமா கருத்து சொல்லியிருக்காங்க. கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அதையும் தாண்டி யானை படுத்துச்சுன்னா சில்லுவண்டுகள்லாம் அது மேல ஏறி விளையாடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கு இந்த விஷயமும். இன்னொரு பக்கம் சத்யராஜ், நடிகர்களாகிய எங்களுக்கு பெரிய அரசியல் அறிவு எல்லாம் கிடையாது, நடிக்க மட்டும்தான் தெரியும்னு முழுக்க முழுக்க விஜய டார்கெட் பண்ணி தான் பேசியிருக்காரு. இந்த விஷயத்த எம்ஜிஆர் இருக்கும்போது சொல்லியிருக்க வேண்டியதுதானே, அவ்வளவு ஏன் கமலுக்கு ஏன் எம்பி பதவி கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்க வேண்டியதுதானே என்று இயக்குனர் perarasu சத்யராஜுக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்காரு. இன்னொரு பக்கம் இயக்குனர் அமீர், நடிகர் நலத்திட்ட உதவிகள் செஞ்சா வாங்கிக்கோங்க, அதுக்காக நாட்டையே அவங்க கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு.